Hello friends, welcome to my channel. இன்றைக்கி Claina Tailoring என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்கூல் யூனிஃபார்மோட பேண்ட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த பேண்ட்டு எப்படி கட்டிங் வீடியோ நான் போடுறேன்னு பாருங்கள். என்னுடைய வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மெயினாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நியூவாக நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ churidar pant churidar pant length வந்து அதாவது உயரம் உயரம் வந்து முப்பத்தி அஞ்சு முப்பத்தஞ்சு எப்போதுமே அளக்கும் பொழுது பாருங்கள், இங்கேருந்து ஏன் கொஞ்சம் பிசுறு சைடாக இருக்கனால ஒரு கால் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு நான் விட்டுட்டேன். மார்க் பண்ணியிருக்கேன், இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து முப்பத்தஞ்சுன்னா இந்த இடத்துக்கிட்ட வருது. நம்ம சுகராக முப்பத்தஞ்சு நம்ம எடுத்துக்கக்கூடாது. பாருங்கள், நான் இஞ்சி டேப்பை எப்படி வைக்கிறேன்ட்டு பாருங்கள். ஆறு ஆறை வந்து இதான் முப்பத்தஞ்சு கரெக்டாக இந்த இடத்துக்கிட்ட தான் வருது முப்பத்தி அஞ்சு. அந்த முப்பத்தஞ்சு கிட்ட ஆறு இன்ச்சு இருக்குது பாருங்கள். இஞ்சி டேப்பில் ஆறு இன்ச்சு இப்படி மைனஸ் பண்ணி இப்படி வைக்கணும். மேலே மேலே வச்சோன்னா இதுதான் முப்பத்தி அஞ்சு. அதுபோல் ரெண்டு சைடுமே இப்படி வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு மார்க் பண்ணும்போது கரெக்டாக லைன் வரும். இப்படி ஸ்கேல் வச்சு நம்ம கிழிக்கிறோம் இல்லையா, அப்போ நம்ம கரெக்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த கட்டிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் குழந்தைங்களும் சரி, இல்லை கஸ்டமர் யாராவது யூனிஃபார்ம் கொடுத்தாலும் நீங்கள் சீக்கிரம் கட் பண்ணி நீங்கள் தச்சு கொடுத்துர்லாம். இது எதுக்கு நான் வந்து ஆறு மைனஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே வந்து கால் சுற்றளவு பேண்ட்டு வந்து ஈஸி தாங்க, நமக்கு ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இருக்கிற அளவுலேயே நான் ரொம்ப சுருக்கி உங்களுக்கு ஈஸியான முறையில் தான் கட்டிங் நான் வீடியோ சொல்கிறேன். நீங்கள் இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது சின்ன இது கொஞ்சம் ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா, இது கட்டிங்க்கு, இது ஸ்டிச்சிங்க்கு. ரெண்டு இன்ச்சு இங்கே வைக்கணும். இந்த ரெண்டு இன்ச்சு எதுக்கு அப்படின்னா மடிப்பளவு, கால் பாட்டத்தில் மடிப்போம் இல்லையா, அதுக்காக. இப்போ சுற்றளவு வருது, அதாவது பேண்ட்டோட சுற்றளவு. சுற்றளவு வந்து ஃபார்ட்டி டூ ஃபார்ட்டி டூவை வந்து நம்ம நாலால் டிவைட் பண்ணிக்கணும். நாலால் டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்? கொஞ்சம் கூடையே வச்சுக்குவோம், ரெண்டு எம்எம் எக்ஸ்ட்ரா தான் வரும். பத்தரை வச்சுக்கிட்டோம்னா நம்ம பத்தரையே தாராளமாக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பத்தரை பத்தரை வைக்கணும். இதுதான் இந்த பாப்பாவுக்கு சுற்றளவு பத்தரை. இதில் நம்ம ஒரு ரெண்டு இன்ச்சு நம்ம கூட்டிக்கணும். இந்த ரெண்டு இன்ச்சு நம்ம ஏன் கூட்டுறோன்னா இதான் சீட்டளவு. சீட்டளவுனா நம்ம உட்காரும்போது கொஞ்சம் நமக்கு சுருக்கம் இருந்தால் தான் நமக்கு ஃப்ரீயாக உட்கார முடியும். அப்படி இல்லைன்னா நமக்கு பேண்ட் ஒரு மாதிரி உட்காரும்போது இழுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த ரெண்டு இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன், எக்ஸ்ட்ரா கூட வச்சுருக்கேன். ஏன் ரெண்டு இன்ச்சு கூட வச்சுருக்கேன்னா இந்த இடத்துல நமக்கு ரெண்டு இன்ச்சு ஒரு சைடு போகும்போது அப்போ நாலு சைடும், ஏன்னா நம்ம நாலு நாலாக தான் மடித்து போட்டுருவாங்க பார்த்து. அப்போ நாலு சைடு நமக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு இன்ச்சு நமக்கு எக்ஸ்ட்ராவே இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா உள்ள அந்த எட்டு இன்ச்சும் நம்ம அப்படி பேண்ட்டில் பின் சைடு கொஞ்சம் முன் சைடு அந்த இடத்துல நம்ம ஃப்ளீட் வைப்போம். அதுக்கு நமக்கு கரெக்டாக வரும். உயரத்தை எட்டு, சின்ன பிள்ளைங்கனால நம்ம ஏழரையே வச்சுக்கலாம். ஏழரை கரெக்டாக மார்க் பண்ணிங்க. இது சுற்றளவு. சுற்றளவு வந்து நமக்கு நாற்பத்தி ரெண்டு இருக்குது. நாற்பத்தி ரெண்டை நம்ம நாலால் டிவைட் பண்ணால் நமக்கு பத்தேகால் வரும். பத்தேகாலை நம்ம ஒரு ரெண்டு எம்எம் தானே நம்ம கூடயே வச்சு பத்தரையாக வச்சுக்கலாம் அளவு. அப்போ பத்தரை மார்க் பண்ணியிருக்கோம். பத்தரையிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கூட்டிக்கணும். இது சீட்டோட சுற்றளவு. அதாவது அந்த சீட்டுக்கு சீட்டுன்னா நம்ம உட்காரும்போது பின் சைடு நமக்கு அந்த சுருக்கம் ஃப்ளீட் வைப்போம் சுடிதாருக்கு. அந்த சுடிதாருக்கு உள்ள சுருக்கம் வைக்கிறதுக்கு தான் வந்து ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம கூட்டிக்கிறோம். கூட்டிக்கிட்டு அந்த ரெண்டு இன்ச்சிலேருந்து நம்ம ஏழரை வச்சுருக்கோம். பெரியவங்களுக்குன்னா எட்டு வரும் தாராளமாக. சின்ன பாப்பாங்கிறதுனால நமக்கு ஏழு இல்லாட்டி ஏழரை அப்படி போதும் நமக்கு. அந்த அளவுக்கு தான் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் நமக்கு கரெக்டான முப்பத்தஞ்சு அளவு லென்த்து. இதில் ரெண்டு இன்ச்சு நான் கூட்டியிருக்கேன். இது அந்த ரெண்டு இன்ச்சு கூட்டலை, ரெண்டு இன்ச்சு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். இது நமக்கு கரெக்டாக ரெண்டு இன்ச்சு பாட்டத்துக்கு நம்ம மடக்கி வச்சு தைக்கிறதுக்காக. ஒன்றும் நமக்கு கஷ்டம் கிடையாதுங்க. அப்படியே லைட்டாக அப்படியே வந்து இந்த இடத்துல இப்படி போட்டுறணும். இதுதான் இது வந்து நமக்கு ஸ்டிச்சிங்காக வச்சுங்க. கட்டிங்கும் கொஞ்சம் ஊற்றி இப்படி போட்டுங்க. இந்த இடத்த வந்து இப்படி செஞ்சு இப்படி ச இப்படி இப்படி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் உட்காரும் பொழுது. இதுதான் பேண்ட்டோட அளவு பார்த்துங்க. பேண்ட்டோட உயரம் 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 முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சு நம்ம கரெக்டாக அளக்கக்கூடாது. அதில் மைனஸ் ஆறு வச்சு ஆறு இன்ச்சு நம்ம கம்மி பண்ணிக்கணும். இந்த இடத்துக்கிட்ட தான் கம்மி பண்ணணும். இதுதான் நமக்கு கரெக்டான அளவு. இந்த இடத்துல கம்மி பண்ணி தான் முப்பத்தஞ்சு இன்ச்சு டேப்பை இப்படி ஆறு இன்ச்சு இப்படி மைனஸ் பண்ணி தான் இங்கேருந்து முப்பத்தஞ்சு எடுக்கணும். இதுதான் கரெக்டான நமக்கு சுற்றளவு. இந்த சுற்றளவு வந்து நாற்பத்தி ரெண்டு வந்துச்சு அந்த பாப்பாவுக்கு. நாற்பத்தி ரெண்டு. அதான் நாலால் டிவைட் பண்ணால் பத்தே கால் வரும். நம்ம ரெண்டு எம்எம் கூட்டி நம்ம டென் பாயிண்ட் ஃபைவே நம்ம வச்சுருக்கோம். அதை வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம ரெண்டு இன்ச்சு நம்ம கூட்டிக்கிறோம். அது ஃப்ளீட் வைக்கிறதுக்கு பின்னாடி சீட்டுக்கிட்ட. அப்போ நமக்கு உட்காரும் போது நமக்கு சுருக்கம் இல்லாமல், அதாவது பிடிச்சி இழுக்காமல் டைட்டாக அந்த சுருக்கத்தோடு நம்ம இருக்கும்போது உட்காரும் போது ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ரெண்டு இன்ச்சு கூட்டியிருக்கேன். இது வந்து இந்த லென்த்து, சீட்டோட லென்த்து. இது லென்த்து வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வச்சுருக்கேன். செவன் பாயிண்ட் ஃபைவ் பெரியவங்களாக இருந்தால் நமக்கு எட்டு வச்சுக்கலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ். இதில் இந்த முப்பத்தஞ்சிலேருந்து இதில் அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். இது கட்டிங் அளவு. இது ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங் கூட இப்படின்னு வரும். அந்த பாப்பா சின்ன பிள்ளைங்கிறனால வரும். இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கோம். தைக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் கட் பண்ணி தைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக இதுதான் கரெக்டான அளவு. நீங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் கட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஓகே, கட் பண்ணி வச்சு பாருங்கள். இந்த இடத்துக்கிட்ட அடையாளப்படுத்திங்க. இந்த பாருங்க, இங்கேயும் அடையாளப்படுத்துங்க. ஏன்னா இது ஃப்ளீட் வைக்கிறதுக்கு. அவ்வளோதான். பேண்ட் வந்து ஈஸி தான். இப்போ இது உள்ள ரெண்டு இன்னொரு காலம் இருக்குது, ரெண்டாக இருக்குது பாருங்க. இதை இப்படி மடக்கி இப்படி தைக்கணும். அதுக்கு தான் இந்த அளவு. கால் பாட்டத்துக்கிட்ட இப்படி மடக்கி இப்படி நம்ம தைப்போம். அதுக்காக தான் இந்த அளவு. அப்போ அந்த பாப்பாவுக்கு கரெக்டாக இருக்கும். இதை நம்ம ஃப்ளீட் வச்சுக்கணும். இப்படி இதில் நாலு பீஸ் இருக்குது. முன்னாடி ஒரு நாலு ஃப்ளீட்டு, ஒரு அஞ்சு ஃப்ளீட் வரும். ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு அது போல் வரும். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம யூனிஃபார்முங்கிறதுனால எல்லா ஃப்ளீட்டுமே நமக்கு பேக் பேக் சைடு வைக்கும்பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சில பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் பட்டக்ஸு பெருசாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு எல்லா ஃப்ளீட்டுமே முன் வந்து பின் சைடு வச்சிடலாம். அப்போ நல்லாவே இருக்கும். அந்த பிள்ளை பாப்பாவுக்கு உட்காரும்போது ஏந்திரிக்கும் போது ச இல்லை சைக்கிள் ஓட்டையில் ஈஸியாக இருக்கும். டைட் கொடுக்காம நல்லா ஈஸியாக இருக்கும். ஓகே, பாட்டம் எடுக்கணும். மேல் பாட்டம்னா இப்போ நம்ம பா பாட்டம்னா மேலே நம்ம நாடா வச்சு நாடா கொத்து கட்டுவோம் இல்லையா, அதுதான் மேல் பாட்டம். அதுக்கு கீழே உள்ள பீஸ் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் அது. ஓகே, இப்போ மேல் பாட்டம். மேல் பாட்டம் எப்படி எடுக்கணும்னா, இப்போ சுற்றளவு நமக்கு நாற்பத்தி ரெண்டு தான். நாற்பத்தி ரெண்டு நம்ம வந்து நாலால் ஊற்றினா பத்தே கால் வரும். நம்ம ஒரு கால் இன்ச்சு சேர்த்து நம்ம பத்தரையாக வச்சுக்காச்சு. இப்போ பாருங்கள், இதில் சுகராக பத்தரை தான் வச்சுக்கணும். அந்த ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கூட்டணும், அதெல்லாம் கூட்டக்கூடாது. பத்தரை கீழேயும் பத்தரை நம்ம வச்சுக்குவோம். இப்போ இந்த லென்த்து தாங்க இப்போ நம்ம பார்க்கணும். இந்த லென்த்து நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னா எட்டரை வச்சுக்கணும். நான் ஒம்பதே வைக்கிறேன். இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அந்த பாட்டம் எடுக்கும்போது மட்டும் இந்த மாதிரி கரை சைடு வந்ததுன்னா நம்ம எட்டரை வச்சுக்கலாம். இது போல் பிசுறு சைடு வந்ததுன்னா நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா தான் வச்சுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த பிசுறை தைக்கும்பொழுது இப்படி வச்சு தைச்சிக்கிட்டு அப்புறம் நமக்கு நாடா ஊக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி மடித்து மடக்கி தைக்குவோம். அதுக்காக தான் நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம வந்து கூட்டிக்கிறது ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராங்கிறது வந்து இந்த பீஸு மடக்கிறதுக்கும் அதுக்கு அடுத்தது நாடா கோக்கிறதுக்கும். அப்போ கரெக்டான அளவு எட்டரை தாங்க. இது எப்படி எட்டுறேன்னா, நான் வந்து இந்த பேண்ட்டுக்கு அடி பாட்டத்துக்கிட்ட ஆறு இன்ச்சு நான் வந்து கம்மி பண்ணி கட் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருப்பேன். அந்த ஆறு இன்ச்சு இருக்கு இல்லையா, அதில் ஒரு ரெண்டரை கொட்டிக்கணும். அப்போ எட்டரை வரும். ஆறு இன்ச்சு ரெண்டரை கொட்டிட்டா எட்டரை. அந்த இந்த ரெண்டு இன்ச்சு எதுக்குன்னா நம்ம நாடா கோக்கிறதா நம்ம இப்படி மடக்கி வச்சு தைக்கிறதுக்காக தான் அதை கொட்டிக்கிறோம். நம்ம ஒரு மடக்கு அப்படி மடக்கிக்கலாம், அதுக்கு எட்டரை போதும். இது பிசுறாக இருக்கிறதுனால அது ஒரு அரை இன்ச்சு ஃபஸ்ட்டு இப்படி தைச்சிக்கிட்டு தான் அப்புறம் தைக்கிற மாதிரி இருக்கும் நாடா கோக்கிறதுக்கு. அதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு மட்டும் கொட்டி ஒம்போதாக வச்சுக்கிறேன் லென்த்து. நீங்கள் உங்கள் பாப்பாவுக்கு இதே மாதிரி பேண்ட்டு நீங்கள் கட் பண்ணி நீங்கள் தைச்சி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கூட குறைச்சி இல்லாமல் கரெக்டாக அந்த பாப்பாவுக்கு கரெக்டாக ஃபிட்டாக இருக்கும். ஒம்பது ஓகே, இதான் அடி பாட்டம். இப்போ நீங்களே வச்சு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே அடையாளப்படுத்திருக்கேன்னா கரெக்டாக இங்கே வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகிடும். இது ஃப்ளீட் வச்சு இங்கே வந்துடும் நமக்கு. இங்கே ஃப்ளீட் வைக்கும்போது இந்த இடம் நமக்கு இப்படி தூக்கினா மாதிரி இருக்குமா தைக்கும் பொழுது. இப்போ நமக்கு உட்காரும்போது எழுந்திரிக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துக்கிட்ட கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும்போது நமக்கு ஃப்ரீயாக இருக்கும் இந்த இடம். இதான் சீட் அளவுன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. உங்களுக்கு தெளிவாகவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பேண்ட்டு ஸ்கூல் யூனிஃபார்ம் பேண்ட்டு நீங்கள் கட் பண்ணி, இல்லை நார்மலாக பேண்ட்டு நீங்கள் பாட்டம் எப்படி பேண்ட்டு பேண்ட்டோட பாட்டம் எடுக்கணுன்ட்டு உங்களுக்கு ஈஸியாகவே புரிகிற அளவுக்கு சொல்லி உங்களுக்கு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Okay friends, thank you. Pant cut பண்ணியாச்சு.